மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஜென்மத்திலே குரு பகவான். பொதுவா ஜென்மத்திலே குரு பகவான் இருக்காரு அப்படின்னு போது நிறைய பேர் பயப்படுறாங்க, ஜென்ம குரு வனத்திலேன்னு சொல்றாங்களேம்மா அப்படின்னு. அப்படிலாம் பெருசா கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. பொதுவா ஜென்மத்துல குரு பகவான் இருக்கும்போது ரெண்டு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒண்ணு, இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வரும். அப்ப இடமாற்றம் வருது அப்படின்னா, ஐயோ நான் பூர்வீக நான் வந்து பிறந்து வளர்ந்தது ஐம்பது வருஷமா இதே வீட்டுல இதே ஊர்ல தான் இருக்கேன், இருபத்தஞ்சு வருஷமா இதே வீட்டுல தான் இருக்கேன் அப்படிலாம் சென்டிமெண்ட்ஸ் பார்க்க வேண்டாம். அதே மாதிரி தொழில் மாற்றம் வருது அப்படின் போது ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. அந்த தொழில பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லையா, நல்ல ஒரு டீப் அனலைசிஸ்க்கு பின்னாடி அந்த இடமாற்றத்தையும் தொழில் மாற்றத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், தேவையில்லாத சவகாசம் வேண்டாம். கூடா நட்பு கேடு விளைவிக்கும். பத்து வருஷமா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அவ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு எனிமியா நினைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. இப்பதாங்க நேத்து தாங்க பழக ஆரம்பிச்சா, பழகணும்னு எனக்கு என்ன வந்து பிடிக்காம போயிடுச்சு, இப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சோ அதுல வந்து கவனம். முக்கியமா ஆப்போசிட் ஜெண்டர், நீங்க லேடியா இருக்கீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆணோட இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து ஆணா இருக்கீங்கன்னா பெண்ணோட இருக்கு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்த்தியான ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல, ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படி இப்படிலாம் இருக்குன்னா அதுல கவனம் அப்படின்றது தேவை. ஏன்னா அது வந்து ஆஹ் என்ன சொல்றது, கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வரும் அப்படின்ற மாதிரி வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. ஜென்மத்துல இருக்க குரு பகவான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார். ஆஹ் ஜென்மத்துல குரு இருக்கிறதுனால வேற ஏதாவது பிளஸ் இருக்கா? மைனஸ் சொல்லிட்டீங்க, ஒரு பிளஸ்ன்னு சொல்லிட்டீங்க, இன்னொரு பிளஸ் என்ன இருக்கு? நீங்க ரொம்ப பர்ஃபெக்ஷனா மாறுவீங்க. ஆல்ரெடி நீங்க வந்து புத்திசாலித்தனம், திறமை, இன்டெலிஜென்ஸ், ஷார்ப்னஸ், கிளவர்னஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் நல்ல குணங்கள் அப்படின்றது, நல்ல செயல்கள் அப்படின்றது நிறைய செய்ய ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் பெரிய பிளஸ் தானேங்களே இல்லையா? அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான். பொதுவா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்கா அப்படின்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், திடீர் தனப்பிராப்தி, என்ன செலவு பண்ணாலும் எங்க வீட்டுல வருமானம்ன்றது இருந்துட்டே இருக்குமா, அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு ஆஹ் லட்சக்கணக்குல வருமானம் வரும், ஒரு சிலருக்கு நூத்து கணக்குல வருமானம் வரும். அவங்க உங்களோட வாழ்வாதாரமும் செய்யக்கூடிய தொழிலுக்கும் ஏத்த மாதிரி வருமானம் அப்படின்றது திருப்திகரமா இருக்கும். இது ரெண்டாம் பாவத்துல இருக்க சுக்கிரன். சுக்கிரன் செப்டம்பர் பதினாலு வரைக்கும் தான் ரெண்டாம் பாவத்துல இருக்கான். செப்டம்பர் பதினாலு மூணாம் பாவத்துக்கு போயிடுறான். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செப்டம்பர் பதினாலு மூணாம் பாவத்துல போய் உட்கார்ந்து உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக்குறான். அதே மாதிரி உங்க தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னால அவங்களோட சப்போர்ட்டு, அவங்களால ஒரு ஆதாயம், அவங்களால ஒரு சந்தோஷம், அவங்களால ஒரு மகிழ்ச்சி, அவங்களால ஒரு நல்லது அப்படின்றதையும் செய்ய போறோம். இது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மூணாம் பாவத்துல வந்து பாருங்க, ஆல்ரெடி சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் கேது இணைவு அப்படின்றது இருக்கு. இது என்ன சொல்லுது அப்படின்னா, என் தம்பி தங்கச்சியினோட ஒரு புத்திசாலித்தனத்தினாலையும் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணதுனாலையும் அவங்களோட சப்போர்ட்னாலையும் நான் என்னோட தொழிலை அபிவிருத்தி பண்ணேன். என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவா தான் அதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து என்ன ஆகுது, புதன் பகவான் மூணாம் பாவத்துல இருந்து கன்னியில நாலாம் பாவத்துல வந்து உச்சம் பெற்று உட்காருவார். ஒரு நாள் அங்க தனியா இருப்பாருங்க. மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சேர்ந்து புதனோட வந்து உட்கார்ந்துருவார். அதாவது செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில் புதன் அங்க உச்சமடைகிறாரு. ஆனா இந்த சூரியன் புதன் சேர்க்கை உங்க நாலாம் பாவம் அப்படின்றதுனால சுக தாயார் ஸ்தானம். ஆனா சனியினோட வக்ர பார்வை இருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கும் உங்க அம்மாக்கும் சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஆஹ் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸை நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மள ரொம்ப புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் திறமையினாலையும் ஓவர் கம் பண்ண முடியும். ஆனா அதே மாதிரி நான் பயங்கர புத்திசாலி அப்படின்னு ஓவர் கான்பிடென்ட் வச்சிங்க அப்படின்னா அதுவே நெகட்டிவா போய் முடியறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ ரொம்ப வந்து முரட்டுத்தனம் அப்படின்றது வேண்டாம். சனி பார்வை இருக்கு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஒரு அட்டமெண்டா ஆர்கியூ பண்றது, கோவமா பேசுறது, தான் தான் எல்லாம் அப்படின்ற எண்ணம், தனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் கொஞ்சம் மேலோங்கும், அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்குமே செவ்வாய் அங்க இருக்கார். அப்ப சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னும் போது அம்மாக்கும் உங்களுக்கும் மனக்கசப்பு செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் வரணும் அப்படின்ற விதி இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, அம்மாக்கு மருத்துவ செலவு வரணும் அப்படின்ற விதி இருக்கு. இதெல்லாம் இருக்கு அப்படின்னும் போது அந்த மருத்துவ செலவு அப்படின் போது நம்ம பெரிய லெவல்ல யோசிச்சுக்க வேண்டாம், ஒரு சின்ன லெவல்ல. பட் இதெல்லாம் வந்து பாருங்க, சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் அம்மாக்கு வருது அப்படின்னா உடனே வைத்தியம், ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட். அம்மா கோவமா பேசினா கூட கொஞ்சம் அனுசரணை, நம்ம அம்மா தானே அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்துருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் பதிமூணாம் தேதி நாலாம் பாவத்துல இருந்து செவ்வாய் அஞ்சாம் பாவத்துக்கு போறார். இந்த அஞ்சாம் பாவம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பிள்ளைங்களோட கோபமும் ஆக்ரோஷமும், பிள்ளைங்க பண்ண வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பண்ணக்கூடிய அமக்குளமும் அட்டமெண்டா ஆர்கியூ பண்றதும் அதிகமாகும். பிள்ளைங்க உங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும் மனக்கசப்பு, மனசஞ்சலம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்குன்னா அதுல வில்லங்க வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கோர்ட்டு கேஸ்லாம் போயிட்டு இருக்கீங்கன்னா அது நம்மளுக்கு ஃபேவரா வராது இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பெரிய லெவல்ல நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சாம் பாவத்துல இருக்க செவ்வாய் மேல விழுது. குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப நெகட்டிவ் பெருசா கிடையாது. ஆஹ் நம்ம வந்து கொஞ்சம் பிள்ளைங்க ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கூட லைட்டா ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்கும். அதை நம்ம கண்டுக்காம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். பொதுவாங்க நம்மளுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின் போது நம்ம என்ன பண்ணணும், சைலண்டா இருக்கணும், அவ்வளவுதான். எப்ப நம்மளுக்கு நேரம் நல்லா வருதோ அப்ப நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு நம்ம அமைதியா இருக்கணும். அது பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, இதை மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? இது என்னோட சின்ன அட்வைஸ். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவா ராகு ஒருத்தவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சுய ஜாதகத்துல இருக்கா அப்படின்னாலே அபரிவிதமான யோகங்களும் பாக்கியங்களும் குட் லக்கு, அதிர்ஷ்டம் இப்படி நிறைய கொடுத்துருவோம்.
சோ இதன் வந்து நம்ம இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே தவிர நெகட்டிவான விஷயம் கிடையாது. பட் பியாண்ட் that அதுக்கு மேல குருனோட பார்வையும் ஒரு மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்போ ராகு செய்யக்கூடிய அத்துணை நல்லதும் குரு இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி அதிகப்படுத்தி கொடுப்பாரு, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான், சனி கர்ம சனியா இருக்காரு. பொதுவாவே சனி பகவான் கர்ம சனியா இருக்கும் போதுங்க, இது என்னோட அனுபவத்துல நான் பார்த்தது, சனி வந்து கர்ம சனியா இருந்தா தொழில மேன்மையாவும் முன்னேற்றமாவும் தொழில் பயங்கரமா வேற லெவலுக்கு டெவலப் ஆகும் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு விதத்துல உண்மைதான். ஆனா எப்ப டெவலப் ஆகும்? நீ பயங்கரமா பல்ட்டி அடிச்சு வேலை செய்யணும், செம்மையா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்பதான் சனி வந்து அந்த தொழிலை பயங்கரமா டெவலப் பண்ணுவான். அட நான் வந்து பெரிய ஒரு கன்சர்னோட ஓனர்ப்பா, என்கிட்ட ஆயிரம் பேர் வேலை செய்யறாங்க, நான் ஏன் வேலை செய்யணும், நான் உட்காந்து அவங்கள வந்து வேலை வாங்குறேன். சனிக்கு உழைக்கிறவங்கள தான் பிடிக்கும், நீ உழைக்கணும், அப்ப நீ முன்னேற்றம் அப்படின்றத அடையலாம். சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஆஹ் அதாவது உழைக்கிறீங்களோ, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவோம் பாத்தீங்களா, எண்ணெயை தடவி உருண்டு உருண்டு பெ பெரல்றீங்க அப்படின்னா அந்த எண்ணெய்க்கு எவ்வளவு ஓட்டணுமோ அவ்வளவு ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்ப ஆன் the whole Mithuna ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு? நான் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் கவனமா இருங்க அப்படின்னு சொன்னேன். அதுல மட்டும் கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற ஆஹ் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.